ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த கால வேளையில் கர்த்தர் நம்மோடு இந்த பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த கால வேளையில் சங்கீதம் நூற்றி ஒன்பதாவது அதிகாரத்தில் ஒரு சில வசனங்களை தியானிக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. நூற்றி ஒன்பதிலே தாவீது இப்படியாக எழுதுகிறார்: என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை விரோதிக்கிறார்கள், நானோ ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். நன்மைக்கு பதிலாக எனக்கு தீமை செய்கிறார்கள், என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை பகைக்கிறார்கள். அவனுக்கு மேலாக துஷ்டனை ஏற்படுத்தி வையும், சாத்தான் அவன் வலது பக்கத்தில் நிற்பானாக. அவன் நியாயம் விசாரிக்கப்படும் போது குற்றவாளியாக கடவன், அவன் ஜெபம் பாவமாக கடவது. இப்போ சங்கீதக்காரன் தாவீது அனுபவித்து எழுதியிருக்கிறார். சிநேகத்துக்கு பதிலாக விரோதிக்கிறார்கள். இன்னைக்கு அதுதான் நடக்குதுங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில். சிநேகத்துக்கு பதிலாக எவ்வளவு தூரம் ஆவிக்குரியவர்கள் ஆவிக்குரியவர்களை விசுவாசிகளை நடத்துகிறார்களோ ஊழியக்காரர்கள், அவர்களை விரோதிக்கிறவர்கள் பெருகிக் கொண்டிருக்கிறாங்க. இங்கே சொல்லுகிறார் ராஜாவாகிய தாவீது சொல்லுகிறார், இதோ என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை விரோதிக்கிறார்கள், நானோ ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். எனக்கு அருமையான இந்த நாட்களிலே நாம் எவ்வளவுதான் நேசித்து எவ்வளவுதான் நன்மை செய்தாலும் நம்மை விரோதிக்கிறவர்கள் பெருகிக் கொண்டிருக்கிறார்கள். இது சத்துரு கொண்டு வருகிற ஆயுதம். விரோதிக்கிறவர்கள் பெருகிறாங்க. ஒரு தீமை நம்ம செய்திருக்க மாட்டோம், சத்தியத்தை அறிவித்திருப்போம். சத்தியத்தை அறிவித்தினால் சத்துருவை போல் நம்மை விரோதிக்கிறவர்கள் தான் பெருகிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நடக்கும் கடைசி நாட்களில். ஆனால் நானோ ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். நன்மை செய்த இந்த தாவீது ஜனங்களுக்கு நன்மை செய்த, கூட இருக்கிறவர்களுக்கு நன்மை செய்த அவர்கள் எல்லாம் இப்போ விரோதியாய் மாறிவிட்டார்கள். எத்தனை வேதனை, எத்தனை மனமடிவு, மன உளைச்சல். நன்மை செய்தவர்கள் விரோதமாய் எழும்பி விட்டார்கள். ஆனால் நமக்கு மன உளைச்சல் உண்டாகாதோ? அந்த மன உளைச்சலை எழுதுகிறார், நானோ ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய நாம மகிமைக்காக ஜீவிக்கிற, சத்தியத்தை அறிவிக்கிற, அநேகருக்கு சத்துருவாய் மாறியிருக்கிற யாரா இருந்தாலும் இப்பொழுதும் விரோதிப்பார்கள். நன்மைக்கு பதிலாக விரோதம், துரோகம் தான் வரும். ஆனாலும் நாம் ஜெபம் பண்ணி கொண்டிருக்க வேண்டும். ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்போம்னால் கர்த்தர் யுத்தம் பண்ணுவா, சிதறடிப்பா.
சத்துருக்களுக்கு சத்ருவாகவும் விரோதிக்கிறவர்களுக்கு விரோதியாகவும் இருப்பேன் என்று வாக்கு பண்ணினவர் நிச்சயமாக யார் நம்மை விரோதிக்கிறார்களோ அவர்களுக்கு விரோதமாக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார், விரோதியாய் மாறிடுவாருங்க. பாருங்க, நன்மைக்கு பதிலாக ஐந்தாவது வசனம், எனக்கு தீமை செய்கிறார்கள், என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை பகைக்கிறார்கள். விரோதிக்கிறார்கள், பகைக்கிறார்கள். அவனுக்கு மேலாக துஷ்டனை வையும் ஏற்படுத்தி சாத்தான் அவன் வலது பக்கத்தில் நிற்பானாக. யாரு நன்மை செய்கிறார்களோ, கர்த்தருக்குள் சத்தியத்துக்குள் நடத்துகிறார்களோ, அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் பகைக்கிறவர்களுக்கு பக்கத்துல சாத்தான் தான் நிற்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்களேன், சாத்தான் அவன் வலது பக்கத்தில் நிற்பானாக. வலது பக்கத்தில் இயேசு நிற்க வேண்டிய இடத்துல இப்பொழுது சாத்தான் நிற்கிறான். ஏன்? நன்மை செய்கிறவர்களுக்கு விரோதிக்கிறதுனாலும் பகைக்கிறதுனாலும் வலது பக்கத்தில் சாத்தான் நிற்பானாக. சாத்தானுக்கு உரியவர்கள் தான் நன்மை செய்கிறவர்களுக்கு தீமை செய்கிறதும் விரோதமும் பகையும் உண்டாக்குவார்கள். எனக்கு அருமையானவர்களே பாருங்க, அவன் ஏழாவது வசனம், அவன் நியாயம் விசாரிக்கப்படுவது குற்றவாளியாக கடவன், அவன் ஜெபம் பாவமாக கடவன். இன்னைக்கு நிறைய பேரோட ஜெபம் பாவமாவதற்கு காரணம் என்னங்க? நினைச்சிட்டு இருக்காங்க, நாங்கள் ஜெப தூவத்தை தூதர்கள் எடுத்து பிதாவின் முன்பாக ஜெப தூபத்தை கொண்டு வைப்பார்கள் என்று. நீ யார் விரோதிக்கிறார்களோ பகைக்கிறார்களோ நன்மை செய்கிறவர்களை அவர்களுக்கு வலது பக்கத்தில் சாத்தான் நிற்பான், அவருடைய ஜெபம் பாவமாக கடவது என்று சொல்லப்படுகிறது. எனவே எனக்கு அருமையானவர்களே, இனி நாட்கள் இல்லை, விரோதிக்க வேண்டாம். நன்மை செய்கிறவர்கள் உங்களை நன்மைக்கேதுவாய் நடத்தினவர்களை விரோதிக்க வேண்டாம். உங்க குடும்பத்துக்கு நன்மை செய்த ஊழியக்காரர்களை பகைக்க வேண்டாம். நீங்க பகைத்தாலும் விரோதித்தாலும் இதோ ஊழியக்காரர்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருப்பாங்க. கர்த்தர் அதை கேட்பாருங்க. கர்த்தர் கேட்பாருங்க. அழைத்தவர் உண்மையுள்ளவர். ஊழியக்காரரை அழைத்து அபிஷேகம் பண்ணி சத்தியத்தை அறி சத்தியமாய் அறிவிக்க அவர் நியமித்திருக்கிறார். அவர்களை விரோதிக்கிறவர்கள் யாரா இருந்தாலும் பகைக்கிறவர்கள் யாரா இருந்தாலும் அவர்கள் வலது பக்கத்தில் சாத்தான் இருக்கிறான், அவருடைய ஜெபம் பாவமாகும் என்று வேதம் சொல்கிறது. எனவே கர்த்தருடைய நாம மகிமைக்காக இந்த கடைசி காலங்களிலே மனம் மாற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். விரோதிக்கிறவர்களே, நன்மை செய்கிறவர்களே, உங்களுக்காக ஜெபிக்கிறவர்களே, உங்க குடும்பத்திற்காக நன்மை செய்கிறேன், உங்க குடும்பத்துக்காக ஜெபித்து அற்புத அடையாளங்களை இதோ கர்த்தர் இயேசுவின் நாமத்தினாலே பெற உதவி செய்பவர்களை நீங்கள் விரோதிக்காமல் இருங்கள், பகைக்காமல் இருங்கள். அப்படி பகைப்பீர்களானால் உங்களது வலது பார்சத்திலே, வலது பக்கத்திலே சாத்தான் இருக்கிறான், உங்களுடைய ஜெபமெல்லாம் பாவமாக கடவுள் என்று நீதிமொழிகள் இருபத்தெட்டு ஒன்பதிலே வேதத்தை வேதத்தை கலந்தபடி தன் செவிகளை திருப்போன்ற மன்றாட்டு அருவருப்பு.
எனவே கர்த்தருக்கு பிரியமான ஜெபம் இதோ, உங்களுக்கு நன்மை செய்தவர்களுக்கு விரோதமாக எழும்பாதபடி பகைக்காதபடி வாழ்வோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மன்னிக்க தயவிருத்தவர். அவர் மன்னித்து மீண்டுமாய் நம்மை எழுப்புவார், ஒன்று கட்டுவார். நம்ம ஜெபம் கர்த்தர்ட்ட போகட்டும், பதிலை சுதந்திரிப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.